வணக்கம். இந்த பிடிஏ என்று சொல்லக்கூடிய பயங்கரவாத தடை சட்டம் என்றால் என்ன, அது சொல்லும் செய்தி என்னன்னு சொல்லி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பயங்கரவாத தடை சட்டம் வந்து இலங்கையில் வந்து 1979ஆம் ஆண்டு தற்காலிகமாக அமுலுக்கு வந்தது. பின்னர் 1982இல் வந்து அது நிரந்தரமாக ஒரு சட்டமாக வந்து 2022 வரைக்கும் இருந்தது. 2022இல் மீண்டும் அது தற்காலிகமாக மாற்றப்பட்டதே தவிர இன்று வரைக்கும் அது அமுலில் தான் இருக்கிறது. அது இல்லாமல் ஒழிக்கப்படவில்லை. சரி, இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்ன சொல்லுகின்றது? ஏதாவது பயங்கரவாத நடவடிக்கை பற்றி சொல்லுகின்றது அல்லது பயங்கரவாத நடவடிக்கை என்ன என்று சொல்லுகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் எதுவுமே அப்படி சொல்லலை. அப்போ இதில் வந்து பிடிஏன்னு சொன்னால் என்ன என்று பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையில் வந்து ஒரு குற்றம் சாதாரணமான குற்றமாக இருந்தாலும் சரிதான், ஒரு பெரிய குற்றமாக இருந்தாலும் சரிதான். உதாரணமாக ஒரு களவு அல்லது ஒரு கொலை, ஒரு கற்பழிப்பு, இதன் மூலமாக கைது செய்யப்படுகின்ற ஒரு நபர் 24 மணித்தியாலத்துக்குள்ள வந்து நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பது வந்து ஒரு அடிப்படை உரிமை. அதாவது எங்களுடைய 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பில் வந்து சொல்லப்பட்டுகின்றது. அவர் எந்த பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் நிச்சயமாக வந்து அவர் 24 மணித்தியாலத்துக்குள்ள நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். அவருக்கு வந்து சட்டத்திறனியை பெற்றுக்கொள்வதற்கான உரிமை இருக்கின்றது. தன்னுடைய கருத்தை வந்து சுதந்திரமாக வந்து அங்கே தெரிவிக்கக்கூடிய சுதந்திரம் இருக்கின்ற அடிப்படை உரிமை இருக்கின்றது. அதை விட அவர் கைது செய்யப்படுவதற்கு முதல் வந்து என்ன காரணத்துக்காக அவர் கைது செய்யப்படுகின்றாருன்னு சொல்லி நிச்சயமாக வந்து கைது செய்யக்கூடிய அந்த காவல்துறையால் முன் அறிவித்தல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த அடிப்படை உரிமைகள் வந்து அங்கே வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எந்த பெரிய குற்றம் செய்தாலும் அவருக்கான அடிப்படை உரிமை வந்து இருக்கின்றது. ஆனால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படக்கூடிய அந்த ஒரு நபருக்கு வந்து இந்த அடிப்படை உரிமைகள் வந்து மறுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் கைது செய்யப்படலாம். அவரை வந்து 18 மாதங்களுக்கு காவல்துறையோ அல்லது கைது செய்கின்ற எந்த ஒரு அதிகாரியோ வந்து தடுத்து வைத்து விசாரணைன்ற பேரில் சித்திரவதையும் செய்யலாம். அதை விட அவர்களுக்கான அந்த அரெஸ்ட் வாரண்ட் அல்லது கோர்ட் ஆர்டர் எதுவுமே தேவையில்லை இவர்களை கைது செய்வதற்கு. முக்கியமாக வந்து பல உயிர்களை கொலை செய்யக்கூடிய ஒரு கொலையாளி கூட பிணை கொடுப்பார்கள். ஆனால் இந்த பிடிஏ சட்டத்தின் கீழே வந்து கைது செய்யப்படுகின்ற ஒரு நபருக்கு பிணை வந்து மறக்கப்பட்டிருந்தது 2022 வரைக்கும். அதன் பின்னர் வந்து அது கொடுக்கப்படுகிறது. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிடிஏ சட்டம் வந்து சில விசேட அதிகாரங்களை வந்து இந்த இலங்கை காவல்துறைக்கு கொடுத்திருக்கின்றது. அதாவது வந்து அந்த அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற அதிகாரங்கள், ஒருவருடைய அடிப்படை உரிமையான தன்னுடைய சட்டத்திறனியை தேர்வு செய்வது அல்லது நீதிமன்றத்தில் வந்தவர்களை வந்து முன்னிலைப்படுத்துறதுன்னு சொல்லி இந்த இலங்கை அரசியலமைப்பில் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களை வந்து மீறுகின்ற அதிகாரங்கள். அப்போ இலங்கையினுடைய அரசியலமைப்பை வந்து இங்கே வந்து மீறப்படுகின்றது. இந்த இடத்துல நாங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டம் வந்து இலங்கைக்கு தேவையான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து தேவையற்ற ஒன்று. ஏன்னு சொன்னால் இலங்கை அரசியலமைப்பிலே வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது, இலங்கை அரசாங்கத்துக்கோ அல்லது இலங்கையினுடைய இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய வகையில் கூட்டம் கூடுவதோ அல்லது போராட்டம் செய்வதோ அல்லது எதிர்ப்பான அந்த போராட்டங்களை நடத்துவது வந்து நடத்தக்கூடாது. இந்த அரசியலமைப்பில் வந்து அது சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விட இலங்கை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலையும் வந்து என்னென்ன வகையான நடவடிக்கைகள் வந்து இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு எதிரானவைன்னு சொல்லி வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இந்த பயங்கரவாத தடை சட்டம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு தேவையற்ற விடயம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடக்கு கிழக்கில் வந்து எங்களுடைய போராட்டம் ஆரம்பித்த காலத்தில் வந்து இது வந்து அதை ஒரு நசுக்குவதற்கான ஒரு ஒரு செயற்பாடாகத்தான் இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. சரி, இப்போது அந்த போரே வந்து இல்லை. நான் இன்னும் வந்து அந்த சட்டம் வந்து அமுலில் இருக்கின்றது. இது பல ஐநா அதிகாரிகள் மற்றும் மனித உரிமை அமைப்புகளால் வந்து விமர்சிக்கப்பட்டு கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்ட நிலையிலும் கூட இந்த சட்டத்தை வந்து இன்று வரையும் இலங்கையில் வந்து அமுலுக்கு வைத்திருக்கின்றார்கள். எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் இன்று வரை தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து தங்களுடைய முழு வாழ்க்கையை வந்து தொலைத்து வாழக்கூடிய இந்த தமிழ் அரசியல் கைதிகள் எல்லோரும் வந்து இந்த PTA சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் கடந்த காலங்களில் செய்திகளை நினைவு கூர்ந்தால் தெரியும், அவர்கள் வந்து வருடத்துக்கு ஒருக்கா அல்லது ஒன்றரை வருடத்துக்கு ஒருக்கா அல்லது 6 மாதத்துக்கு ஒருக்கா தான் அவர்கள் நீதிமன்றங்களில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அந்த அடிப்படை உரிமை வந்து இங்கே மறுக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற என்னன்னு சொன்னால் இன்னும் ஒரு விஷயம், இந்த கைது செய்து இந்த விசாரணை தடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த அதிகாரிகளோ அல்லது இந்த காவல்துறை மீது வந்து எதிரான வழக்குகளை வந்து மேன்முறையீட்டில் வந்து செய்ய முடியாது. இந்த PTAக்களை கைது செய்யக்கூடிய நபர்களால் வந்து அவர்களுக்கு எதிராக வந்து எந்த விதமான வழக்குகளையும் வந்து அவர்களால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து செய்ய முடியாது. ஒருவேளை இவர்கள் அந்த சித்திரவதை மூலம் கொல்லப்பட்டால் அல்லது பாரதூரமாக பாதிக்கப்பட்டால் அதுவும் அந்த அடிப்படை உரிமை மீறல் என்ற ஒரு வழக்கை மட்டும்தான் இவர்களால் செய்ய முடியும்.
அந்த அளவுக்கு வந்து இது ஒரு மோசமான மனித உரிமை மீறலான ஒரு சட்டம் தான் இந்த பயங்கரவாத தடை சட்டம். இதில் வந்து எந்த விதமான குற்றங்களும் வரையறுக்கப்படவில்லை. இதில் வந்து சில ஒரு அடிப்படை உரிமை மீறல் அதிகாரங்களை வந்து இந்த இலங்கை காவல்துறைக்கும் இராணுவத்துக்கும் வந்து இந்த சட்டம் வந்து கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக வந்து இந்த சட்டத்தால் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டது எங்களுடைய தமிழ் மக்கள் மட்டுமே. இப்போ இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தால் நிச்சயமாக வந்து இந்த சட்டத்தை வந்து தங்களுடைய 3/2 பெரும்பான்மையோடு இதை நீக்க முடியும். இவர்கள் நீக்குவார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து இப்படியான சில கைதுகள் வந்து 2-3 தினங்களாக வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கைதுகள் சொல்லும் செய்தி என்னவென்று தெரியவில்லை. ஆனால் உண்மையாக இந்த PTA வந்து ஒரு அடிப்படை உரிமை மீறலான சட்டம். இது வந்து இலங்கைக்கு தேவையற்ற ஒன்று. நன்றி.